அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கல்யாணி, ஃபார்மசிஸ்ட். நாங்கள் இந்த மக்கள் மருந்தகத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் குரோம்பேட்டைக்கு, சென்னையில் குரோம்பேட்டைக்கு பக்கத்தில் உள்ள அஸ்தினாபுரத்தில் ஆரம்பித்தோம். இந்த கடை ஆரம்பித்து மூணு வருஷம் முடிஞ்சு இப்போ நாலாவது வருஷம் சிறப்பாக செயல்பட்டு வருது. இந்த கடையில் என்ன சிறப்பம்சம் அப்படின்னா, தரமான மருந்துகள் மலிவான விலையில கிடைக்குது. அதுதான் இந்த மக்கள் மருந்தகத்தோட முக்கியமான சிறப்பம்சமே. இந்த மக்கள் மருந்தகத்தின் மூலமாக ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மருந்துகள் Pharmaceutical and Medical Devices Bureau of India என்ற நிறுவனம் மூலமாக தங்கு தடையின்றி எல்லா மருந்துமே கிடைக்குது. பாராசிட்டமால் மாத்திரையிலிருந்து கேன்சருக்குள்ள மாத்திரைகள் வரைக்கும் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் கார்டியாக் பேஷண்ட்டுக்குள்ள மந்த்லி மெடிசன் வாங்கக்கூடிய மாத்திரைகள், டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு கொலஸ்ட்ரால் மாத்திரை, எல்லா மாத்திரையுமே இங்கே தரமான மாத்திரைகள் மலிவான விலையில கிடைக்குது. அதுதான் இந்த கடையோட முக்கியமான சிறப்பம்சமே. மாத்திரைகள் மட்டும் இல்லாமல் சர்ஜிக்கல் ஐட்டம்ஸும் கிடைக்குது. இந்த மா இந்த மருந்து கடையில் எப்படி நாங்கள் மாத்திரைகள் கொடுக்குறோம் அப்படின்னா, டாக்டர் எழுதுகிற ப்ரிஸ்கிரிப்ஷனுக்கு அதுக்கு சேம் ஈக்குவல் காம்போசிஷனில் கொடுக்குறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு டோலோ அப்படின்னு டாக்டர் எழுதுறாங்க அப்படின்னா பேராசிட்டமால் அப்படின்ற காம்போசிஷன் நேம், அதாவது ஜெனரிக்கல் நேம், ஃபார்மகாலஜிக்கல் நேம், அந்த நேமில் நாங்கள் மாத்திரைகள் கொடுப்போம். இப்போ டாக்டர் வந்து ஜீமர் two M G, Gluconorm G two, Israel M two, இது எல்லாமே ஒரே மாத்திரையோட பேர் தான். ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு நேமில் வந்து பிராண்டாக சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மாத்திரைகளோட காம்போசிஷன் பார்த்தீங்கன்னா Glimepiride two M G with metformin five hundred M G, அதுதான் இந்த மாத்திரையோட காம்போசிஷன் நேம். அந்த நேமில் தான் நாங்கள் வந்து மாத்திரைகள் கொடுக்குறோம். இங்கே கொடுக்கக்கூடிய எல்லா மாத்திரைகளுமே தரமான மருந்துகள் அப்படின்றதுக்கு N A B L tested, W H O and G M P சர்டிஃபைடோட சீலோட வருது. அதுதான் இந்த கடையோட முக்கியமான மாத்திரைகளுக்குள்ள சிறப்பம்சம். உதாரணத்துக்கு இப்போ மக்கள் மருந்தகத்தில் நாங்கள் விற்பனை செய்யக்கூடிய ஒரு சில மாத்திரைகளோட விலையை மட்டும் வெளி மார்க்கெட்டில் என்ன விலை விற்கிது, இங்கே என்ன விலைன்றதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஜீமர் two, Gluconorm G two, Israel M two, Zoryl M two, இந்த மாதிரி நேமில் டாக்டர் எழுதுவாங்க. அது காம்போசிஷன் நேம் வந்து metformin five hundred M G with glimepiride two M G, இந்த நேமில் தான் நாங்கள் வந்து மாத்திரை கொடுப்போம். இந்த மாத்திரை நார்மலாக மருந்து கடைகளில் விற்கிற விலை வந்து ஒரு அட்டையோட விலை வந்து நூறுரூவாய்க்கு மேலே இருக்குது. இங்கே வந்து பதினஞ்சு மாத்திரையோட விலை வந்து இருபத்தி ஆறு ரூபாய் நாற்பது பைசா மட்டும்தான், பதினஞ்சு மாத்திரையோட விலையே. அது மாதிரி அட்டன் ஃபிஃப்டி எம்ஜி, இது நார்மலாக கடையில் வந்து ஒரு ஸ்ட்ரிப்பு முப்பத்தி நாலு ரூபா. இங்கே அட்டின்லால் ஃபிஃப்டி எம்ஜின்னு காம்போசிஷன் நேமில் கொடுப்போம். இது பதினாலு மாத்திரை ஆறு ரூபாய் அறுபது பைசா மட்டும்தான். அதே போல் அட்டோர்வாஸ்டாட்டின் டென் எம்ஜி, இது காம்போசிஷன் நேமு. பிராண்டில் வந்து டொனாக், லிப்பிகைன், ஸ்டோர்வாஸ்ன்ற நேமில் இருக்கும். இது ஒரு அட்டையோட விலை எட்டு ரூபாய் எண்பது பைசா மட்டும்தான். கடையில் வந்து ஒரு ஸ்ட்ரிப்போட விலை எழுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாத்திரைகள் மட்டும் இல்லாமல் டயாப்பர்ஸ், அதாவது குழந்தைங்களுக்கு பத்து டயாப்பர் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான், நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபாய் தான். இது வந்து நைன் டு தேர்ட்டீன் கேஜி உள்ள குழந்தைங்களுக்கு போடலாம். ஸ்மால் டயாப்பர்ஸ் நியூபார்ன் பேபிக்கு வந்து அஞ்சு டயாப்பரோட விலை வந்து முப்பது ரூபாய் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் knee cap knee cap surgical item இது. இது வந்து நூற்றி இருபது ரூபா. Jan Aushadhi Pradhan Mantri மெடிக்கல் ஷாப்பில் நூற்றி இருபது ரூபா தான். மருந்துகள் மட்டும் இல்லாமல் இன்ஹேலர்ஸும் கிடைக்குது. சில இன்ஹேலர்ஸு வெளியில் உள்ள மார்க்கெட்டுக்கும் இங்கே எவ்வளோ கம்மி விலையாக கிடைக்குதுன்னு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஃபோரோகார்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இன்ஹேலர் இது வந்து கடையில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பத்து ரூபா. இங்கே வந்து நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா தான் இந்த இன்ஹேலரோட விலை. காம்போசிஷன் நேமில் கிடைக்கும், ஃபார்மெட்ரால் வித் பியூடோசோனைடு. இது வந்து ஃபோரோகார்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு ஈக்குவல். அது மாதிரி அஸ்தலின் இன்ஹேலர்னு கடையில் வாங்கக்கூடிய இன்ஹேலர் வந்து நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் எம்ஆர்பி கடையில். சால்பியூட்டமால் இன்ஹேலர்னு இங்கே கிடைக்கும். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தான் இதோட எம்ஆர்பி. இது வந்து அஸ்தலின் இன்ஹேலருக்கு ஈக்குவல் இன்ஹேலரு. இந்த மக்கள் மருந்தகத்தில் sanitary napkins, oxo biodegradable sanitary napkins நாலு பேடோட விலை ஃபிஃப்டீன் ருபீஸு. இதில் கொஞ்சம் சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னா பத்து பேடு வந்து பத்து ரூபாய்க்கு கிடைக்குது. மருந்துகள் மட்டும் இல்லாமல் இன்சுலின்ஸ் கிடைக்குது, இன்ஜெக்ஷன்ஸு, ஆன்காலஜி மெடிசின்ஸ் எல்லாமே தங்கு தடை இல்லாமல் இந்த மக்கள் மருந்தகத்தில் கிடைக்குது. வெளியில மாதாந்திர மருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கக்கூடியவங்க இந்த மக்கள் மருந்தகத்துக்கு வந்தாங்க அப்படின்னா நானூறு ரூபாயிலேருந்து ஐநூறு ரூபாய் தான் அவங்களுக்கு செலவாகும். மக்கள் மருந்தகத்தில் வாங்கும்போது ரொம்பவே காசு வந்து மிச்சமாகும். நன்றி, வணக்கம். Thank you.